thirukkural மனப்பாடப்பகுதி. குறள்: பொருளல்லவரை பொருளாகச் செய்யும் பொருளல்லது இல்லை பொருள். இதன் பொருள்: பொருள் இல்லை என்ற காரணத்தால் மதிப்பில்லாதவர்களை மதிப்புள்ளவர்களாக மாற்றிக் காட்டக்கூடியது பொருள் மட்டுமே. இந்த குறளில் திருவள்ளுவர் மனிதர்களின் சமூக மதிப்பில் செல்வத்தின் பங்கு மிக பெரியது என்பதை வலியுறுத்துகிறார். பணம் இல்லாதவர்களை உலகம் பெரிதாக மதிக்காது. ஆனால் ஒருவன் செல்வந்தராக மாறினால் அதே சமுதாயம் அவரை மதிக்கத் தொடங்குகிறது. இதை விளக்கும் விதமாக ஒரு கதை இதோ. பணம் வந்தால் மதிப்பு வரும். அத்தியாயம் 1. கதிரின் வாழ்க்கை. கதிர் ஒரு சாமானிய இளைஞன். கல்லூரியில் அதிக மதிப்பெண் வாங்கியும் நல்ல வேலை கிடைக்காமல் ஏமாந்து போனவன். அவன் ஒரு சிறிய கம்பெனியில் குறைந்த சம்பளத்தில் வேலை செய்து வந்தான். அவனுடைய யோசனைகளை அலுவலகத்தில் யாரும் கேட்கவில்லை. உறவினர்கள் இப்போதும் சின்ன வேலையிலேயே இருக்கிறாயா என்று கேலி செய்தனர். நண்பர்கள் கூட அவனை தவிர்த்தனர். ஏனென்றால் அவனிடம் போனால் பணம் செலவாகும் என்ற எண்ணம். இந்த உலகம் பணத்துக்கு மட்டும்தான் மதிப்பு கொடுக்கிறது என்று கதிருக்கு புரிந்தது. அத்தியாயம் 2. திருப்புமுனை. ஒரு நாள் அவன் ஒரு புதிய தொழில் செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தான். ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்க அவனிடம் முதலீடாக எந்த பணமும் இல்லை. ஆனால் அவன் கடினமாக வேலை செய்து பணத்தை சேமிக்க ஆரம்பித்தான். ஏற்கனவே கற்றுக்கொண்ட கோடிங் திறமையை பயன்படுத்தி ஒரு சிறிய மொபைல் செயலியை உருவாக்கினான். அதை வெளியிட்டவுடன் அது பலருக்கு பயனளிக்க ஆரம்பித்தது. அதன் பிறகு அந்த செயலிக்கு முதலீட்டாளர்கள் வந்தார்கள். அவன் நிறுவனம் வெற்றி பெற்றது. அவன் ஒரு கோடீஸ்வரனாக மாறினான். அத்தியாயம் 3. மதிப்பு வந்தது. அவன் தன் சொந்த ஊருக்கு திரும்பிச் சென்றான். இப்போது அதே உறவினர்கள், நண்பர்கள், மேலாளர்கள் எல்லாரும் அவனிடம் மரியாதையாக பேசத் தொடங்கினர். கதிரண்ணா, உங்கள் அனுபவம் பற்றி நாங்கள் தெரிந்து கொள்ளணும் என்று சொன்னார்கள். நீங்கள் ஒரு தன்னம்பிக்கை உரை கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அவன் பேசியதெல்லாம் முக்கியமாக இப்போது எடுத்துக்கொள்ளப்பட்டது. அவன் அதே மனிதன்தான். ஆனால் இப்போது மாற்றம் வந்தது. அந்த பணமே அந்த மாற்றத்தை அவனுக்கு தந்தது. அதுவே அவனது மதிப்பை கூட்டியது. கதை போதிக்கும் நெறி: பணம் இல்லாதவனை உலகம் மதிக்காது. அவனுக்கு பணம் வந்ததும் உலகம் அவனுக்கு முக்கியத்துவம் தரும். உலகம் பணத்தை கொண்டே ஒருவரின் மதிப்பை அளக்கும். அதனால் செல்வத்தை பெருக்கி உங்களது மதிப்பை உயர்த்திக் கொள்ளுங்கள். திருக்குறள்: பொருளல்லவரை பொருளாகச் செய்யும் பொருளல்லது இல்லை பொருள். நன்றி.